வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் 20வது தவணை தொகைக்குண்டான தேதியை பற்றி தான். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இதுவரை 19 தவணைகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் 20வது தவணை தொகைக்குண்டான தேதி இதுவரை வெளியாகவில்லை. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி பேஜ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 19th installment of PM Kisan Yojana அப்படிங்கிறது மட்டும்தான் அப்டேட் ஆயிருக்கு. ஸோ 20வது தவணை தொகைக்கு இதுவரையும் வெளியாகவில்லை. நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணி PM Kisan 20th installment கொடுத்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான செய்திகள் வெளியாகி வண்ணம் உள்ளது. அது தமிழ் சேனலாக இருக்கட்டும் அல்லது ஹிந்தி சேனலாக இருந்தாலும் தேதி வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்களா ஒழிய இதுவரை அக்கௌண்டில் கிரெடிட் ஆகவில்லை. அதாவது இந்த செய்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா PM Kisan பேஜில் எப்போ வரைக்கும் அப்டேட் ஆகலையோ அது வரைக்கும் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் வருவதற்குண்டான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ட்விட்டர் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னாலும் ட்விட்டர் பேஜிலும் இதே இதுதான் செய்தி வந்திருக்கு, இப்போ வருது அப்போ வருது அப்படின்னு. பட் இது வரைக்கும் உண்டான தேதி வரலை. PM Kisan installment date, check expected date, eligibility, how to verify your status இந்த மாதிரி தான் தராங்களா ஒழிய இது வரைக்கும் தேதி வெளியாக இல்லை. அதே மாதிரி நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணி செய்தி பார்த்தீங்க அப்படின்னாலும் PM கிசானோட 1 day 1 hour before இந்த செய்திகள் தான் வருகிறத தவிர இதுக்குண்டான எக்ஸ்பெக்டட் டேட் இதுவரையும் வெளியாகவில்லை. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய விவசாயிகள் கண்டிப்பாக eKYC no your ஸ்டேட்டஸில் உங்களோட ஆதார் சீடிங் ஆகிருக்கணும், FTO process ஆகியிருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அது இல்லாமல் பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் கண்டிப்பாக உங்கள் பெயர் இருக்கணும். அது இல்லாமல் தற்பொழுது அக்ரி ஸ்டாக்கில் வந்து ஸ்டேட் ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிருந்தால் மட்டும்தான் 20வது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்குக்கு வரும். இதுவரை தேதி வெளியாகாத காரணத்தால் 20வது தவணை தொகை எப்போது வெளியாகும் என்று மத்திய அரசு தரப்பில் செய்தி வெளியாக இல்லை. ஏதாவது அப்டேட் கிடைச்சுன்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.